T N P S C information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது PGTRB தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ அதற்கு முன்னாடி PGTRB சம்மந்தமான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். PGTRB சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இப்போ வந்துட்டு நியூ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்ற கேள்வி தான் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பிஜிடிஆர்பிக்கு நிறைய பேர் தயாராகிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் இந்த இரண்டு மாதத்துக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, இல்லை டிலே ஆகுது, வேக்கன்சி கம்மியாக இருக்குது, இல்லை அதிகமாக இருக்குது, இதை எல்லாத்தையுமே தாண்டி நம்ம நல்லா படித்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னா ஜாப் வந்து உறுதியாக கிடைக்கும். ஸோ இதில் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் நம்மளோட சப்ஜெக்ட் பேப்பர். சப்ஜெக்ட் பேப்பரை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஜாப் அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஏன்னா ஒரு நூற்றி பத்து ப்ளஸ் ஒரு நாற்பது, இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். நூற்றி பத்து அப்படிங்கிறது உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் பேப்பரு, நாற்பது அப்படின்றது maths, current affairs, general studies எல்லாமே சேர்த்து ஒரு நாற்பது அப்படின்றது. இதெல்லாம் இதுதான் வந்து exam pattern. So exam pattern எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் பேப்பரை தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இருந்தாலும் அந்த கூட இருக்கிற நாற்பது மதிப்பெண்கள் என்ன இருக்குல்ல, ஸோ ஒரு மார்க்காக இருந்தாலும் அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் தான். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதையும் கொஞ்சம் படிங்க. அதாவது ரொம்ப டிஃபிகல்ட்டான டாபிக்ஸ் படிக்காமல் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஓரளவுக்கு வந்து ஒரு நாற்பதில் ஒரு முப்பது மார்க் இருபத்தஞ்சி மார்க் எடுக்கிற அளவுக்காவது நம்ம வந்து படிச்சுக்கிட்டு போகணும். சுத்தமாக நான் அதை வந்து தொடவே மாட்டேன் அப்படின்னா அந்த நாற்பது மார்க்கில் நம்ம அப்ராக்சிமேட்டாக போட்டோம்னா ஒரு அஞ்சு மார்க் பத்து மார்க் தான் ஏதோ தெரிஞ்ச ஆன்சர் அப்படின்ற மார்க் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அந்த மார்க்கை வச்சு ஜாப் அப்படின்றது கஷ்டமாயிடும். ஸோ அப்போ வந்து நம்ம சப்ஜெக்ட் பேப்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால தான் சொல்கிறோம், ரெண்டுத்துலேயுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஒரு முப்பதுலேருந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு பாருங்கள். மற்றபடி உங்களோட சப்ஜெக்ட் பேப்பரில் மினிமம் எண்பது டு தொண்ணூறு அந்த ரேஞ்சில் மார்க் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் வந்துட்டு என்ன சொல்கிறது டாப் ஹண்ட்ரடுக்குள்ளே இருப்பீங்க. ஸோ இது சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், பட் படிக்கிறவங்கள தான் தெரியும் அதோட கஷ்டம் அப்படின்றது தான். ஸோ பட் நம்ம இப்போ இருந்து ப்ரிப்பேர் ஆனோம் அப்படின்னா, அதாவது நோட்டிஃபிகேஷன் வருது, எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நான் அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், எக்ஸாமுக்கான அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாமல் இப்போ இருந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் சாத்தியம்தான். சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்லலை. உலகத்தில் யாராலையுமே இந்த விஷயத்தை பண்ண முடியாமல் இல்லை. எங்கேயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம சொல்கிற மார்க்கை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. நூற்றி இருபதோ நூற்றி முப்பதோ யாரும் வாங்காமலாம் இல்லை, வாங்குறாங்க. பட் அவங்க எப்போ இருந்து ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னா இன்னையிலேருந்து இப்போ இருந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. அவங்க எக்ஸாமுக்கு முன்னாடி இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நபர்களால் மட்டும்தான் அந்த மார்க் அப்படின்றத எடுக்க முடியும். நம்ம வந்து இம்பாசிபிளான ஒரு விஷயத்தை பண்ண சொல்லலை, அவங்கள பாசிபிள் இருக்குது, பண்ணலாம். டெய்லி ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரமோ படிச்சிங்கன்னா கூட இது வந்து சாத்தியமான ஒரு விஷயந்தான் அப்படின்றத மனசில் நிறுத்திக்கிங்க. சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பண்ண சொல்லலை, அதையும் தெரிஞ்சுங்க. வேறு ஏதேனும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.